Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பத்திற்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, ரொம்ப வருஷமாக என்ன பண்ணியுமே வந்து குழந்தை தங்காமல் தள்ளி போய்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கர்ப்பப்பையை வந்து சுத்தப்படுத்தி எப்படி ரொம்ப சீக்கிரமே வந்து கருத்தரிக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது ஒருவேளை மேரேஜ் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிருக்கலாம், ஏஜ் அட்டன் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிருக்கும். ஏன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை தள்ளி போகுது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அந்த ஏஜ் வந்து நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொரு மாதமுமே பீரியட்ஸ் ஆகி ஆகி நம்மளோட கர்ப்பப்பையில் நிறைய கழிவுகள் சரியாக வெளியேறாமல் இருக்கலாம். அதே மாதிரி இந்த கர்ப்பப்பை கட்டின்னு சொல்லக்கூடிய PCOD, PCOS problem இருக்கலாம். உள்ளே வந்து நிறைய கழிவுகள் தங்கி இருக்கலாம், தேங்கி இருக்கலாம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பையோட உள் சுவர் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப தடிமனாக சரியாக பீரியட்ஸ் டைமில் வெளியேறாமல் மேலே மேலே திக்காகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு கருவே தரிச்சிருந்தா கூட அந்த கரு வந்து பிடிச்சு வளராது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே சரியாகி நம்ம சீக்கிரமாக டக்குன்னு கரு பிடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம கர்ப்பப்பையை வந்து சுத்தப்படுத்தணும். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு நிலத்தில் புதுசாக விதைக்கிறதுக்கு முன்னாடி அதை எப்படி நம்ம வந்து சுத்தப்படுத்தி அதை வந்து உழுது இது பண்ணுறோமோ அதே மாதிரி ஒரு சேம் ப்ராசஸ் தான். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது பண்ணியே ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து கரு தங்கிரும். சில பேருக்கு கொஞ்சம் டிலே ஆகும். பட் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இது வரைக்கும் நிறைய டிப்ஸ் வந்து தொடர்ந்து ரொம்ப ஈஸியான டிப்ஸும் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா இஞ்சி வாட்டர், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா மலை வேம்பு இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்த மாதிரி கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்கு, உள்ளே இருக்கிற கழிவுகள் கட்டிகள் எல்லாமே பீரியட்ஸோட வெளியில் வர்றதுக்கு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். பட் அந்த வகையில் இன்றைக்கும் நம்ம ஏன் இது சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு எல்லா விஷயமுமே கிடைக்கிறது கிடையாது. இப்போ சில பேர் சொல்கிறாங்க, அக்கா எனக்கு வந்து மலை வேம்பு கிடைக்கல, என்னால் வந்து இதுதான் ஃபாலோ பண்ண முடியும், என்னால் இது ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு. உங்களுக்கு எது ஈஸி, உங்களுக்கு எது வந்து பெஸ்ட்டாக இருக்குது, உங்களுக்கு எது சூட் ஆகுது, எது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த டிப்ஸை சொல்ல போகிறோம். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூலிகை தான். இந்த மூலிகை வந்து பெண்களோட கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்குனே வந்து சித்தர்கள் காலத்துலேருந்தே பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மான் பச்சரிசி. இது வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் வீட்டிலேயே கூட இது வளர்க்குறாங்க. இதுலேருந்து ஒரு பால் மாதிரி வடியும். அந்தளவுக்கு இது வந்து அம்மான் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய விஷயங்கள் நம்மளோட உடம்புல உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இது ரொம்பவே பயன்படுது. ஆனால் இதை கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அம்மான் பச்சரிசி இலை, பூ, தண்டுன்னு இருக்கும். அது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி ஒரு எலுமிச்சை அளவுக்கு பெரிய உருண்டையாக உருட்டி வேறு பீரியட்ஸான முதல் நாள்லேருந்து ஃபஸ்ட்டு 3 நாட்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து இதை நீங்கள் சாப்பிட்டு மோரில் கலந்து குடிச்சிடணும். ஸோ இப்படி முதல் 3 மாதங்கள் 3 நாட்கள் வந்து நீங்கள் இதை எடுத்துக்கும் போது நான் சொன்ன மாதிரி உங்களோட கர்ப்பப்பையில் எந்த விதமான கழிவுகள் இருந்தாலுமே அது வந்து வெளியில் வந்துடும், கசடோட கசடாக வெளியில் வந்துடும். சில பேருக்கு ஒரு மாதத்தில் நான் சொன்ன மாதிரி சரியாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 3 மாதம் இதை நீங்கள் செய்யலாம். அதாவது 3 மாதங்களும் முதல் 3 நாள் மட்டும், பீரியட்ஸான முதல் 3 நாள் மட்டும் இதை நீங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்க எடுத்துக்கவே உங்களுக்கு வந்து நிச்சயமாக கர்ப்பப்பை வந்து நல்லா க்ளீன் ஆகி சீக்கிரமாக நெக்ஸ்ட் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த செடி வந்து எனக்கு தெரியலை, இல்லைன்னா இது வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய நல்ல குவாலிட்டியான பியோர் பவுடரே வந்து விற்கிது. அந்த பவுடரை வந்து நீங்கள் மோரில் கலந்து கூட குடிக்கலாம். ஒரு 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 ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி பீரியட்ஸான முதல் 3 நாட்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாட்டு மருந்து கடையில், சித்தா ஷாப்பில், ஆயுர்வேதா ஷாப்பில் எல்லாத்துலேயுமே வந்து இது கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.